ஹலோ வியூவர்ஸ், வாங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் நம் தினசரி வாழ்வில் சில நடைமுறைகளை தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் கிடைக்கும் நன்மை தீமைகள் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இரவில் உறங்கும் நிலைகள், அவற்றின் பயன்கள், அதாவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது. எடுத்தவுடன் தூக்கத்தை பற்றி என்று யோசிக்க வேண்டாம். தூக்கத்திலும் விழிப்புணர்வு தேவை என்பதை வலியுறுத்தத்தான் இந்த வீடியோ. தூக்கம் எவ்வளவு முக்கியமானது என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். என்னிடம் எல்லா வசதியும் உள்ளது, ஆனால் இரவில் படுத்தால் உறக்கம் வருவதில்லை என்று பல பேரும் நம்மிடம் கூறுவதை நாம் கேட்டிருக்கிறோம். அதற்கு மனம் சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்குது. அது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இந்த பதிவில் நாம் தினசரி தூங்கும் நிலைகளையும் அதன் நன்மை தீமைகளையும் பார்க்கலாம் வாங்க. முதல் நிலை, நிமிர்ந்த நிலையில் படுத்து உறங்குவது. இந்த மாதிரி ரொம்ப நேரம், அதிக நேரம் நம்ம உறங்க முடியாது. ஏதாவது ஒரு பக்கம் சாய்ந்து உறங்குவது தான் நமக்கு வசதியாக இருக்கும் என்று அது தோன்றும். ஆட்டோமேட்டிக்காகவே அப்படி ஒரு நிலை வந்துடும். இப்போது நிமிர்ந்த நிலையில் படுத்து உறங்கும் பொழுது நல்ல மூச்சு காற்று இழுத்து விட வேண்டும். அந்த மாதிரி பண்ணும்போது உடல் உஷ்ணம் குறையும், சீரான இரத்த ஓட்டம் கிடைக்கும், தன்னம்பிக்கை அதிகமாகும் தன்னம்பிக்கை அதிகமாகும் பாதத்தில் உள்ள வீக்கம் குறையும். இரண்டாம் நிலை, இடதுபுறமாக படுத்து உறங்கும் பொழுது நம்முடைய வலது நாசி வழியாக, வலது துவாரம் வழியாக அதிகமாக மூச்சுக்காற்று உள்ளே சென்று வரும். அதனால் உடல் உஷ்ணம் சீராக இருக்கும். ஆயுள் நீடிக்க வாய்ப்புகள் அதிகம். மேலும் ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் அதிகம். மூன்றாம் நிலை, வலதுபுறம் வலதுபுறமாக வலதுபுறமாக படுத்து உறங்கும் பொழுது எப்படிப்பட்ட பயன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இடது நாசி, இடது துவாரம் வழியாக அதிகமாக மூச்சு காற்று உள்ளே சென்று வரும். அதன் பயன்கள் பார்த்தோம்னா உடல் குளிர்ச்சி அடையும், உடல் அதிகமாக குளிர்ச்சி அடையும், ஆயுள் குறைய வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி உறங்கும் பொழுது ஆயுள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி பழக்கம் உள்ளவர்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்க வாய்ப்புகள் உள்ளது.
நான்காம் நிலை குப்புறப்படுத்து உறங்குவது. குப்புறப்படுத்து உறங்குவது. இதில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இரத்த ஓட்டம் சீராகும். உணர்ச்சிகள் அதிக அளவில் தூண்டப்படும். உணர்ச்சிகள் அதிக அளவில் தூண்டப்படும். உறக்கம் குறைய வாய்ப்பு அதிகம். உறக்கம் குறைய வாய்ப்புகள் அதிகம். நாள்பட நாள்பட மூக்கடைப்பு ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. நிலை பக்கவாட்டில் உடலை சாய்த்து குறுக்கி படுத்து உறங்குவது, குறுகலாக படுத்து உறங்குவது. அது இடதுபுறமாக இருந்தாலும் சரி வலதுபுறமாக இருந்தாலும் சரி குறுகலாக படுத்து உறங்குவது. அதனால் என்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இரத்த ஓட்டம் சீராக இருக்காது. இரத்த ஓட்டம் சீராக இருக்காது. உடல் வலி ஏற்படும். தூங்கி எந்திரிக்கும் போது அந்த உடல் வலியை நம்மளால் உணர முடியும். இவர்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி படுத்து உறங்குபவர்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் சொல்வதை எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அடுத்து கூடவே சோம்பேறித்தனமும் அதிகமாகும். இப்படி இப்படி ஐந்து நிலைகளில் நம்ம படுத்து உறங்கும் பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்கும் என்பதை இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். இக்கருத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய சித்தர்கள் மகான்கள் வழியாக வந்த கருத்துக்கள். சில வாய்மொழி செய்திகளாகவும் கொஞ்சம் படித்தும் கொஞ்சம் அனுபவப்பட்டும் அறிந்த பலன்கள். இந்த தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும். இது போன்ற விஷயங்களை நம்ம வாழ்வில் தொடர்ந்து நம்ம செய்து வருவதனால ப்ராக்டிக்கலாக கொண்டு வந்துடணும். அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதனால் எடுக்க நடக்கக்கூடிய நன்மைகள் நிறைய உண்டு. தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்க்கலாம். எல்லோரும் நல்வாழ்வு வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து உங்கள் அனைவரையும் வணங்கி மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.